When everybody has short hair, the rebel lets his grow long.
தமிழில் மிக மிக பழமையான இலக்கியங்கள் எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டுமே ஆகும்.
When everybody has long hair, the rebel cuts his hair short.
ஐம்பெருங்காப்பியங்கள் Chintamani, Silappatikaram, Manimekalai, Valayapathi, Kundalakesi ஆகியன ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும்.
When everybody talks during the lesson, the rebel does not say a word. When nobody talks during the exam, the rebel creates a disturbance.
Soolamani, Neelakesi, Udayana காவியம், Yasodhara காவியம் ஆகியன ஐஞ்சிறுகாப்பியங்கள் ஆகும்.
When everybody says a space, the rebel says thank you.
Gautham, அன்னைக்கு நீ என்னை பார்த்து என்ன சொன்ன?
When nobody talks during the lesson, the rebel creates a disturbance.
விளையாட்டு வினையாகும்னு படிச்சது இல்லையான்னு என்ன கேட்டல்ல?
When everybody says a space, the rebel
இப்ப என்னோட விளையாட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்னு பாரு.
பழமையான இலக்கியங்கள் எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டுமே ஆகும்.
When nobody talks during the lesson, the rebel creates a disturbance.
ஐம்பெருங்காப்பியங்கள் Chintamani, Silappatikaram, Manimekalai, Valayapathi, Kundalakesi ஆகியன
மனதில் இருக்கும் எதிரிகளுக்கு மனிதர் போல் அல்லாமல் காதிரண்டும் கழுதை போல் ஆக வேண்டும். ஓம் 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 ஓம்.
The rebel dresses soberly. When everybody dresses
Sekkizhar Pattinanai சொல். தமிழில் மிக மிக பழமையான
when everybody goes to the temple, the rebel stays
ஐம்பெருங்காப்பியங்கள் Silappatikaram,
When everybody stays
Kundalakesi ஆகியன ஆகும்.
when everybody goes to the temple.
கௌரி, என்னாச்சு உன் காதுக்கு? இப்படி மாறிடுச்சு, என்ன பண்ண?
என் காதுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் டெஸ்டுக்கு படிச்சிட்டு இருக்கேன்.
கௌரி, உண்மையாவே உன் காது கழுத காது ஆயிடுச்சுடி.
டேய், உன் காது தானே கழுத காது ஆயிடுச்சு.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? நமக்கு பழைய காதே வராதா?
முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை வச்சு உங்க காதை மாத்திக்கங்க. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், கௌதம் கௌரிக்கு கழுத காது முளைச்சிருக்கு. எல்லாரும் பாருங்க.
கௌதம் கௌரிக்கு கழுத காது.
பாருங்கடா,
ஏ கௌதம் கௌரிக்கு, கௌதம் கௌரிக்கு கழுத காது.
கௌதம் கௌரிக்கு கழுத காது முளைச்சிருக்கு.
ஏ கௌதம் கௌரிக்கு கழுத காது.
கழுத காது டோய். ஏன் கிட்டே மோதி பாக்குறீங்களா? இப்படியே வாழ்நாள் ஃபுல்லா அலைங்க.
கௌரி அழாது கௌரி, இது கண்டிப்பா மூசாவோட வேலை தான்.
மூசா ஏன் நம்மள பழி வாங்கணும்? மூசா தான் நம்ம ஃப்ரெண்ட் ஆச்சே.
அப்போ வேற யாராவது பண்ணிருப்பாங்கன்னு சொல்றியா?
அதான் தெரியலையே.
மூசாவை தவிர வேற யாருக்கும் இந்த சக்தி இல்லை. அவன் தான் இப்படி பண்ணியிருக்கணும். திரும்பி நமக்கு பழைய காது வரணும்னா அது கண்டிப்பா மூசாவால தான் முடியும்.
சரி, மூசா கூப்பிடலாம்.
மூசாவா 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 மூசாவா
மூசாவா மூசாவா மூசாவா மூசாவா மூசாவா மூசாவா
கௌதம், கௌரி சூப்பரா இருக்கு.
மூசாவா.
ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கெட்டப்ல போனீங்கன்னா மாறுவேட போட்டியில அலோ பண்ணுவாங்களான்னு தான் எனக்கு புரியல.
கிண்டல் பண்றியா மூசா?
கிண்டலா? நானா? நான் எதுக்கு உங்களை கிண்டல் பண்ணும்? நீங்க காம்படிஷன்ல கலந்துக்க தானே இப்படி காதை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ரெண்டு பேருமே குதிரை காது வச்சிருக்கதா நல்லா இல்ல.
இது குதிரை காது இல்ல, கழுத காது.
ஏதோ ஒண்ணு. ஆனா இது நாங்களா வச்சுக்கல, தானா வந்தது.
இது வந்ததுக்கு காரணமே நீதான்.
வாட்? நானா?
உன்னை தவிர வேற யாராலையும் இப்படி செய்ய முடியாது. எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா?
நான் எதுக்கு உங்களுக்கு இப்படி பண்ணணும்? விளையாட்டா கூட நீங்க அவமானப்படுறத என்னால தாங்கிக்க முடியாது. யாரோ உங்களை வஞ்சம் தீக்கிறதுக்காக இப்படி பண்ணிருக்காங்க.
மூசா, அது அப்புறமா யோசிக்கலாம். முதல்ல பழைய காது வரத்துக்கு என்ன பண்ணணும் சொல்லு. அதான் உன்னை கூப்பிட்டோம்.
நீங்க எதுவும் பண்ண வேணாம், நான் மாத்தி காட்டுறேன். இப்போ உங்களுக்கு பழையபடியே காது வந்தாச்சு, கவலையை விடுங்க.
Thanks மூசா, நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஆமா மூசா, எங்களுக்கு கழுது காது வந்தோடனே பசங்களாம் சுத்தி நின்று சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ அழுதாளா, அதனால நானும் ரொம்ப பயந்துட்டேன்.
நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ஏன் பயப்படுறீங்க?
ஏய், உங்களுக்கு கழுத காது முளைச்சிருக்குன்னு சங்கர் சொன்னா முளைக்கலையா?
ஏ சங்கர் போய் சொல்லிக்கிறேன்டா, வாடா போய் ரெண்டு சாத்து சாத்தலாம்.
மூசா மூசா தான்.
சே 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 சே. கரண்ட் பில்லு கட்டணும், டெலிஃபோன் பில்லு கட்டணும், கேஸ் சிலிண்டர் புக் பண்ணணும், மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வரணும். இந்த பூலோகத்துல எத்தனை பிக்கல் புடுங்கல். மொத்தத்துல இந்த பூலோக வாழ்க்கை எனக்கு வெறுத்து போச்சு. பூதலோகம் இருந்தா இந்நேரம் சாப்பிட்டோம் தூங்கணும் சுகபோகமா நேரங்காலம் போறதே தெரியாது. எப்படியாவது இந்த பூலோகத்தை விட்டு பூதலோகத்துக்கு எஸ்கேப் ஆயிடணும். அங்க போனோம்னா இப்படி அலைஞ்சு திரிஞ்சு அந்த பில்லு கட்டணும் இந்த பில்லு கட்டணும்னு எந்த வேலையுமே கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்காகவே ஏதாவது தில்லாலங்கடி கோல்மால் போட்டு பூதலோகத்துக்கு எஸ்கேப் ஆயிடணும். <laughs>
மகனே ஜிலாவுதீன், உன்னை தாண்டா தூக்க போறேன். உங்க அப்பனை ரெண்டாவதா வச்சுக்கிறேன். இருட்டு உலகத்துக்கு போக தயாராயிரு.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் கலங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் தயங்காதே.
முதல்ல கரண்ட் பில்லு கட்டணுமா இல்ல டெலிபோன் பில்லு கட்டணுமா? ஒண்ணுமே புரியலையே.
நீ பில்லு கட்ட வேண்டிய ஆபீஸ் இந்த உலகத்துல இல்ல, இருட்டு உலகத்துல இருக்கு.
அப்துல் அப்துல் தானே நீ? நீ எப்படி இங்க வந்த? ஏய், கார்ல வாங்கிட்டியா? புது உலகத்துல இருந்து கார்ல எங்க வந்த?
இல்ல, உன்னை இருட்டு லோகத்துக்கு தூக்கிட்டு போக வந்தேன்.
என்னது, என்ன தூக்கிட்டு போவா? நான் வர முடியாது. இன்னைக்கு கரண்ட் பில் கடைசி தேதி. பணம் கட்டலன்னா பீச பிடிங்கிடுவாங்க, பவர் கட் ஆயிடும்.
ஏய், இருட்டு உலகத்துல ஏதுரா பவரு? சரி சரி, அமைதியா வா.
அமைதியா வர முடியாது, வேகமா வர முடியாது. பணம் கட்டலன்னா கரண்ட் கட் ஆயிடும், வீடுலாம் இருட்டாயிடும். எங்க அப்பா அடிப்பாங்க, என் பையன் திட்டுவான், விடியா வர முடியாது.
வா.
என்ன உனக்கு நாக்கு வளருது, பழைய நடிகை பெரியா சொல்ற? ஏ அப்துல், குலகார பாவி, நான் என்னடா துரோகம் பண்ண? என்ன ஏன்டா இந்த இருட்டு உலகத்துக்கு கூப்பிட்டு வந்த?
அவசரப்படாதடா, காரணம் இல்லாம உன்னை கூட்டு வர மாட்டேன்.
என்னடா பொல்லாத காரணம்? எங்க அப்பாவை ஏமாத்தி சூதாடி இந்த நாட்டை பிடுங்கின மாதிரி என்ன ஏமாத்தி என்னடா பிடுங்க போறீங்க? அங்க யாரா அவன் மகாராஜா மாதிரி இருட்டுல சிரிக்கிறான்?
வந்து பாரு.
நீயா?
என்ன ஜிலா, சௌக்கியமா இருக்கியா? உன் குடும்பமெல்லாம் நல்லா இருக்கா?
ஆட துரோகி, எப்படா மந்திரி சபையை இருட்டுலோகத்துக்கு கொண்டு வந்த?
ஏய், மரியாதையா பேசுறா மகாராஜான்னு மட பயல.
அப்துல், அடிப்பதை நிறுத்து. அவன் சொல்வதில் தவறில்லை. அவன் குடும்பத்துக்கு நான் துரோகி தானே.
அட பாவிகளா, நீ துரோகின்னு உண்மையை சொல்லவடா என்ன இருட்டுலகத்துக்கு கூப்பிட்டு வந்தீங்க?
உண்மையை சொல்லலடா, உயிரை வாங்குறதுக்கு தான் உன்னை இங்க வரவழைச்சிருக்கேன்.
குலகார பாவிகளா, உயிரை வாங்கவா? நீங்க உருப்படுவீங்களா?
என் ஆட்சி உருப்படவும் என் வாழ்நாள் வலுப்படவும் தான் உன் உயிரை கேட்கிறேன்.
ஓ, என் உயிரை காவ கேட்கறீங்களா? சத்தியமா சொல்றேன்டா, இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
யாரங்கே? இவனை குத்திட்டியால் குத்துங்கள்.
ஐயா ஐயா, அட கொலகார பாவி, இந்த குத்திட்டியால குத்துனா எனக்கு பயங்கரமா வலிக்கும்டா. டேய், அடுத்த வருஷம் எங்க அப்பா இந்த பூதலோகத்துக்கு மறுபடியும் மகாராஜா வருவாரு. அப்ப உன்னை இதே குத்துட்டியால சத்தக்க சத்தக்க சத்தக்குன்னு குத்தி உன்னை அணு அணுவா சித்திரவதை பண்ணுவேன். அதனால மரியாதை இப்ப என்ன விட்டுரு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏய் போடா போடா.
போடா நாய.
அப்துல், பையன் நகைச்சுவையா பேசுறான். அவ அப்பா என்னவோ மகாராஜா ஆக போறாராமே, உனக்கு சிரிப்பு வரல?
இந்த வருஷத்தோட 12 வருஷம் முடியுது இல்ல, அத மனசுல வச்சுக்கிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறான் பையன்.
தம்பி ஜிலாவுதீன், நீ இப்ப இருக்கிற இடம் இருட்டு உலகம். இங்க வந்தவங்க யாராலையும் என் அனுமதி இல்லாம வெளியே போக முடியாது. அதனால நீயா உங்ககிட்ட மிச்சம் இருக்கிற வாழ்நாள மனமும் வந்து எனக்கு கொடுத்துட்டு குத்தீட்டிக்கு ஆளாகாம செத்து போயிடு. இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி இந்த காவல் பூதத்தை பாத்தியே, அது அணுவணுவா உன்னை துளைச்செடுத்துரும். சம்மதமா?
என் உயிரை கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட சம்மதம் கிடையாது. ஏன் தெரியுமா? என் உயிரை கொடுக்கறதுனால ஒரு பாவியோட வாழ்நாள் நீடிக்குது. அதனால எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது.
ஓஹோ, அப்படியா?
ஓம் கிரீம் சீம்
டேய், மாயாவோட நிலைமையை பாத்தியா? மந்திர புக்கை தொலைச்சிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலையிறாரு பாத்தியா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
அதாவது அன்னைக்கு மாயா பெரிய அளவுல மந்திரவாதின்னு நீ சொன்னல்ல?
ஆமா.
அது உண்மையா இருந்தா அந்த மந்திர புக்கை எடுத்தது யாருன்னு அவர் கண்டுபிடிக்கணும்ல.
இப்ப தாண்டா அந்த ஆளோட உண்மையான முகம் தெரியுது. மந்திர புத்தகம் இல்லாம அவரால ஒரு காரியமும் செய்ய முடியாது.
அப்படி ஒத்துக்க. ஆனா அது கிடைச்சதுக்கு பிறகு அந்த புத்தகத்துல இருக்கிற மந்திரத்தை வச்சு அதை எடுத்துட்டு போனது யாருன்னு மாயாவால சொல்ல முடியும்ல?
அதுக்கு எதுக்கு மாயா? அதை உன்னாலையும் என்னாலையுமே சொல்ல முடியும்.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
மாயாவோட உண்மையான சுயரூபம் என்னன்னு இப்பதான் புரிஞ்சுது.
அத பார்த்து சிரிக்கிறோம்.
அந்த மந்திர புக்க யார் தான் எடுத்தா?
சந்தேகமே இல்ல, அந்த மூசா தான் எடுத்திருப்பான்.
இத மாயாவுக்கு புரிய வச்சு மூசா வீட்டுக்கு போய் மந்திர புத்தகத்தை எடுத்துக்கிட்டு வரணும்.
அந்த புத்தகம் நம்ம 4 பேர்ல யார் கையிலயாவது கிடைச்சதுன்னா அதை மாயா கண்ணுல காட்டக்கூடாது, சரியா? வாங்க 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 வாங்க.
குருஜி, நாங்க ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
சொல்லு.
அதாவது மந்திர புத்தகத்தை தேடி தேடி நீங்களும் களைச்சு போயிட்டீங்க, நாங்களும் களைச்சு போயிட்டோம். ஆனா மந்திர புத்தகம் யாரு கண்ணிலையுமே தென்படல.
சூட்டோட சூட்டா இப்பவே நாம எல்லாம் மூசா வீட்டுக்கு போய் வந்தா என்ன? மந்திர புத்தகம் அங்கதான் இருக்குங்கிறதுல கடுகளவு சந்தேகம் இல்ல.
மூசாவை எங்க நண்பனா ஏத்துக்கிட்டோன்னு என்கிட்ட சத்தியம் பண்ண பிறகும் இப்படி ஒரு சந்தேகம் வந்தது மிகப்பெரிய தப்பு.
மூசா மேல எங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை விட உங்களுக்கு அவன் மேல வரட்டுத்தனமான நம்பிக்கை இருக்கு. அதுதான் பெரிய தப்பு.
இப்போ கூட நாங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறணும்னு நினைக்கல. அவன் வீட்டுல புத்தகம் இல்லைன்னா அவனை சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட நண்பனா ஏத்துக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம். என்ன சொல்றீங்க?
குருஜி, உங்க யோசனைய பார்த்தா ஒரு தடவை மூசா வீட்டுக்கு போய் புத்தகத்தை தேடி பார்க்கலான்னு முடிவுக்கு வந்த மாதிரி தோணுது.
உண்மைதான். நாளைக்கு ராத்திரி நாம எல்லாரும் மூசா வீட்டுக்கு போறோம்.
இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப காமெடியா இருந்ததுல.
கழுத காது மறந்துருச்சு அப்படின்னா நம்ம கிட்டே இருக்கிற புக்கு மாதிரி இவங்க கிட்டே ஒண்ணு இருக்கா? விடக்கூடாது. சாரி கௌதம்.
காலை தட்டி விட்டு சாரியா கேக்குற? அறிவில்ல உனக்கு?
டேய், யாருக்கு அறிவு இல்ல?
உனக்கு தான் வேறையா இருக்கு. அறிவில்லாதவன் தான் காலை தட்டி விட்டு சாரி கேட்பான். என் கூட பேசாத.
ராஸ்கல், என்ன பத்தி ஸ்டூபிட்ல உன்ன.
டேய் பாலு, டேய் நிறுத்துடா.
டேய் டேய் பாலு, டேய் டேய் வேணாம்டா.
டேய் டேய் நிறுத்துடா பாலு.
டேய் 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 போ, நிறுத்துடா. டேய் பாலு, டேய் உன்ன ஏய்
ஏய்
கௌரி கௌரி, ஏய் ஏய் நிறுத்துடா பாலு.
டேய் போதும்டா, நிறுத்துடா.
டேய்
தெரியுதா? அப்படின்னா நீ ஸ்டூபிட் சொன்னதுக்கு சாரி கேளு.
கேட்க முடியாதுடா ஃபூல்.
அப்படின்னா நான் அடிச்சுட்டே இருப்பேன்டா.
ஏய் பாலு வேண்டாம், நிறுத்து. ஹெட் மிஸ்ஸஸ் கிட்ட சொல்லுவேன்.
ஏய், நீ எதை பத்தி கிட்ட வேணா சொல்றீ, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
டேய் டேய் பாலு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு? டேய் பாலு போதும்டா.
ஆமாடி, எனக்கு பைத்தியம் தான் புரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நான் உங்களை சும்மா விட போறது இல்ல.
மூசாவா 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 மூசாவா.
மூசாவா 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 மூசாவா.
ஓஹோ, இவன் தானா இவங்களோட ஆபத் பாந்தவன்? கழுதக்காத மறைய வச்சது இவனா தான் இருக்கும். இவன் கூட மோதி பாத்திர வேண்டியதுதான்.
என்ன கண்ணா, உன் ஆட்டத்தை நிறுத்த மாட்டியா? நீயா அடங்கலன்னா நான் அடக்க வேண்டியிருக்கும். எப்படி வசதி?
ராசா ராசா, உன் ஜால வித்தையெல்லாம் என் கிட்ட காட்டாத ராசா. அத இந்த மாதிரி ஏமாளி பசங்க கிட்ட காட்டு. இங்க பார், என் கிட்ட மட்டும் வச்சுக்காத.
நீ சுய நினைவோட தான் பேசுறியா?
நல்லா சுயநினைவோட யோசிச்சு தான் பேசுறேன், என்கிட்ட மோதாத.
பாலு, நான் யாருன்னு தெரியாம பேசுற.
டேய், நீ பூதம் நல்லா தெரிஞ்சுதானே உன்கிட்ட பேசுறேன். இங்க பார், உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
பாலு, என்கிட்ட சேலஞ்ச் வேணாம், பஸ்பமாயிடுவ.
டேய், நீ புஷ்பமாகறியா நான் புஷ்பமாகறேன்னு பாக்கலாம்டா. சேலஞ்ச்.
சேலஞ்சுடா.